வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு புதுவிதமான முறையில் கடலை பருப்பை வச்சு ஒரு கறி தான் வைக்க போகிறோம். இன்றைக்கு அந்த காணொலியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு வித்தியாசமான முறையில் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுனால வாங்க காணொலிக்குள்ள போய் பார்க்கலாம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த கடலைப்பருப்பை வச்சு தான் ஒரு சுவையான ஒரு கறி ஒன்று தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். கடலைப்பருப்பில் எல்லாரும் வேறு வேறு சாப்பாடுகள்லாம் செய்கிறவ, நாங்கள் இந்த கடலைப்பருப்பில் ஒரு கறி ஒன்று வச்சு காட்ட போகிறோம். உங்களுக்கு வித்தியாசமாக வைக்க போகிறோம். இப்படி வைக்க போகிறோம்னு பார்ப்போம்.
வர வர சாப்பாடுனா என்ன சாப்பாடு செய்யலாம்?
அநேகம் இந்த கடலைப்பருப்பில் வடை தான் செய்கிறவ.
நான் சொல்கிறாங்களே இந்த வடை.
ஓ பருப்பு வடை என்று சொல்லி வடைக்குத்தான் பெரும்பாலும் பயன்படுத்தி கொள்கிறவ. அதை விட இதில் நிறைய இதை இப்படி அவிச்சு தாளித்து சாப்பிடலாம், இதில் சூசியம் செய்து சாப்பிடலாம், ப பருப்பாக பொரித்து சாப்பிடலாம், அப்படி வேறு வேறு வகையில் சாப்பிடலாம். அதனால் இதில் நிறைய சத்துண்டு இந்த சின்னாக்களெல்லாம் நிறைய சாப்பிட வேணும் இந்த பருப்பு. அதால் நான் இன்றைக்கு ஒரு கறி கொண்டு தான் வைக்க போகிறேன். இதை நல்ல வடிவாக நான் ஒரு ஒரு சுண்டு பருப்பு தான் எடுத்தேன். நான் நான் ஊற விட்டேன். நான் ஒரு மூன்று மணித்தியாலம் ஊற விட்டு நல்ல வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ நான் இந்த மிக்சி கப்பில் போட்டு அடிக்க போகிறேன். நல்ல வடிவாக அடிச்செடுக்க எடுக்க போகிறேன். நல்ல பசையாக அடிக்க போகிறேன். நாங்கள் இன்றைக்கு ஒரு இறைச்சி கறி போல் தான் வைக்க போகிறோம் இந்த கறியை. இந்த பருப்பு ஒரு மணம் அடிக்குமென்றதுக்காக நான் அடிக்கைக்கே கொஞ்சம் கருவேப்பிலையும் கருவேப்பிலை சேர்க்கிறேன். அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். இந்த வாசத்துக்காக, அந்த பருப்பு வாசம் போகிறதுக்காக பெருஞ்சீரகமும் கொஞ்சம் சின்ன சீரகமும் சேர்க்கிறேன். கொஞ்சமாக தான் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். அடிக்கைக்கே கொஞ்சம் உப்பை சேர்த்து நான் அடிக்க போகிறேன். இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்க்கிறேன். இந்த எல்லாத்தையும் சேர்த்து நான் மிக்சியில் நல்ல வடிவாக அடிச்செடுக்க போகிறேன். அடிச்செடுத்து தான் கறி வைக்க போகிறேன். எல்லாம் சேர்த்துட்டு இனி நான் அடிக்க போகிறேன் மிக்சியில். இதை பாருங்க, நான் நல்ல வடிவாக இதை அடிச்செடுத்துட்டேன். நல்ல பசை போல அடிச்செடுத்துட்டேன். இதை நான் அவிக்க போகிறேன். அவிக்கிறதுக்காக நான் இந்த ஸ்டீம் சட்டியை இதில் வைக்கிறேன். இடியப்ப சட்டியை இதில் வச்சுட்டு இதுக்குள்ளே தான் நான் அவிச்செடுக்க போகிறேன். இந்த சட்டிக்கு தான் நான் அவிச்செடுக்க போகிறேன். இதுக்குள்ளே வாழை இலை போட போகிறேன். அடியில் நான் வாழை இலையை வச்சுட்டு தான் இதை நல்ல வடிவாக பரவி வைக்க போகிறேன். இது அவிஞ்சு வாரதுக்கு இதை எடுத்து நல்ல வடிவாக இப்படி நான் பரவி வைக்க போகிறேன்.
நல்ல வடிவாக ரொட்டி மாதிரி பரவி வச்சிருக்கிறேன். அடியில் வாழையில போட்டு நல்ல வடிவாக பரவி வச்சிருக்கிறேன். எங்களுக்கு வச்ச தண்ணியும் கொதிக்குது. இதை நான் அடுப்பில் வச்சு அவிக்க போகிறேன். மூடியால் நல்ல வடிவாக மூடி விட்டு அவிச்செடுக்க போகிறேன். பருப்பு அடுப்பில் அவிஞ்சு கொண்டிருக்கு. நாங்கள் அவிஞ்சு கொண்டிருக்கிற இடையேக்க கரைக்கு ரெடி ஆகுவோம். நான் பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். இதே மாதிரி வெங்காயமும் எடுக்க போகிறேன். சின்ன வெங்காயம் தான் இடையே சேர்க்க போகிறேன். அதை முறிச்செடுப்போம். இருக்கிற வெங்காயத்தை மிளகாயை நல்ல வடிவாக கழுவி வெட்டி எடுக்க போகிறோம். பருப்பு அவிஞ்சு கொண்டிருக்கு. அந்த இடையேக்க நாங்கள் இது எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். மிளகாயை நாங்கள் பெருசு பெருசாக தான் வெட்டுறோம். சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கிறோம். சின்ன வெங்காயம் வாசமாக இருக்குமென்றதுக்காக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறோம். பருப்பை திறந்து பார்ப்போம். பருப்பு எங்களுக்கு நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. நாங்கள் இதை இறக்கி எடுக்க போகிறோம். இந்த சட்டியில தான் நாங்கள் கறி வைக்க போகிறோம். மண் சட்டியில தான் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சிருக்கு, சூடாகட்டும். சூடாயிட்டுது. நாங்கள் எண்ணெய் விடுவோம். எண்ணெயை நாங்கள் கொஞ்சமாக சேர்ப்போம். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கிறோம். கொஞ்சமாக இந்த வெங்காயம் பதங்க மட்டும் சேர்க்கிறோம். எண்ணெய் சூடாகட்டும். சூடாயிட்டுது. நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் சேர்க்கிறேன். முதல்ல இது கொஞ்சம் வதங்கி பெறட்டும். பாருங்க, நல்ல கேக் மாதிரி நல்ல வடிவாக அவிஞ்சு வந்திருக்கு. நல்ல வடிவாக மெது மெதண்டா அவிஞ்சு வந்திருக்குது. இதை நாங்கள் பீஸ் ஆக்க போகிறோம். பீஸ் ஆக்கி தான் போட போகிறோம். சின்ன சின்னனாக வெட்டி எடுக்க போகிறோம். இங்கே இப்படி நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவில் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். சின்ன நாயும் வெட்டலாம், பெருசாயும் வெட்டலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்னனாக வெட்ட போகிறேன். இந்த பன்னீர் வெட்டுற மாதிரி வெட்ட போகிறேன். இது எங்களை விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வெட்டலாம்.
வதங்கி வந்துட்டுது. நான் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, இது எங்கட கருவேப்பிலை முறிச்ச பச்சை கருவேப்பிலை, காஞ்சதில் நல்ல பச்சையான கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். அதோடு நான் கொஞ்சம் வெந்தயம் சேர்க்கிறேன், பெருஞ்சீரகமும் கொஞ்சம் சேர்க்கிறேன். இறைச்சி கறி எப்படி வைக்கிறோமோ அப்படித்தான் இந்த கறி வைக்கிறது. சேர்த்து எல்லாத்தையும் நான் பொரிக்க விட போகிறேன். நாங்கள் இப்போ அவிச்ச பருப்பை நல்லா பீஸ் பீஸாக வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ வதங்கின வெங்காயத்துக்கு இதை சேர்த்து நாங்கள் வதக்கி எடுக்க போகிறோம். அப்படியே பொரிஞ்சு வரும். நல்ல வடிவாக பிரட்டி விட போகிறோம். பொரிக்கிறதுக்கு வெங்காயத்தோடு சேர்த்து நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். நல்ல வடிவாக பொரிஞ்சு வரட்டும். அது நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்ல வடிவாக எங்களுக்கு வெங்காயத்தில் பொரிஞ்சு வந்துட்டுது. வெங்காயம் இந்த பருப்பெல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக பிரண்டு வந்துட்டுது. நாங்கள் இனி பால் சேர்க்க போகிறோம். இதுக்குள்ள நான் முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதைத்தான் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட தேவையான அளவு தூள் சேர்க்கிறேன். ஒவ்வொரு தரமும் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் எங்களுக்கு உரைப்பு கொஞ்சம் குறைவு தானே, குறைச்சி சேர்த்துக்கொள்கிறேன். அதோட தேவையான அளவு உப்பையும் சேர்ப்பேன். நாங்கள் நான் பருப்புக்கும் சேர்த்த நான் அதால் நான் இந்த பாலுக்கு அளவான உப்பை சேர்க்கிறேன். இதை நல்ல வடிவாக பிரட்டி போட்டு மூடி விடுவோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்ல வடிவாக சேர்த்துட்டு மூடி விடுவோம். திறந்து பார்ப்போம். நல்ல வடிவாக நல்ல வாசத்தோடு இறைச்சி கறி மாதிரி எங்களுக்கு வந்துருக்கு.
இறைச்சி கறி மாதிரியே கிடக்குது.
ஓ, அதுக்காக நான் கொஞ்சம் இறைச்சி சரக்குன்னு சேர்க்கிறேன். இந்த பருப்பு வாசம் இல்லாமல் போகிறதுக்காக இறைச்சி சரக்கு கொஞ்சம் சேர்க்கிறேன். பார்த்தா இறைச்சி கறி மாதிரி இறைச்சி துண்டு ஈரல் துண்டு மாதிரி இருக்குது. ரைட், நாங்கள் இப்படியே தான் இறக்குவோம். கொஞ்சமாக தேசி புளி சேர்த்து கொள்ளுவோம். இறைச்சி கறிக்கு தேசி புளி சேர்க்கிறோம். அதே மாதிரி இதுக்கு கொஞ்சம் தேசி புளி சேர்த்து கொள்ளுறோம். நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். துண்டு துண்டாக வந்திருக்குது. நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். ம், இதை சாப்பிட்டு பாருங்க பார்ப்போம். அவி இன்னும் கொஞ்சம் துண்டு துண்டாக இருக்குது. இது கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க அப்போ இப்படி இருக்குது.
பாருங்க எப்படி இருக்குண்டு, அப்படி துண்டு துண்டாக வந்துருக்குங்க.
ஈரல் துண்டுகள் மாதிரி இருக்குது.
ரெண்டா துண்டு துண்டாக வந்துருக்குது. இறைச்சி கறி மாதிரியே இருக்குது. இறைச்சி இந்த துண்டுகள் மாதிரி இந்த இருக்குது. எப்படி இருக்குதுண்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம் இந்த பருப்பு கறியை. பருப்பு கறின்றே சொல்லிடாது, அந்த மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. நல்லா சுடு சுப்ப செஞ்சு செஞ்சு எடுத்த வரைக்கும் சுட சுட இருக்குது கறி. சாப்பிட்டு பார்ப்போம். இறைச்சி கறியே தோற்று போயிடும் அந்த மாதிரி இருக்குது. சோறோட சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்கும். இப்போயே நல்லா இருக்குது. சும்மா நான் சாப்பிட்டுருவோம் போல அழகு இவ்வளோத்தையும் இப்போயே சோறோடையும் சாப்பிட்டு பாருங்க. அப்போ நீங்களும் இதே மாதிரி டைம் கிடைக்க வீடு வழியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நல்லாவும் இருக்குது. நல்ல சத்து, மருத்துவ குணம் சத்தும் இந்த பருப்பில் நிறைய இருக்குது. அப்போ நீங்கள் டைம் கிடைக்க செஞ்சு பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். பாய்.